இங்கே பார்த்திங்கன்னா 3 கன்றுக்குட்டி இருக்குது. இதுதான் இப்போ ரீசெண்டாக இப்போ போட்ட கன்றுங்களாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 10-20 நாள் டிஃப்ரென்ஸில் தான் இந்த 3 கன்றுக்குட்டி இருக்குது. அதனால எல்லாம் 3 பக்கம் ஒரே மாதிரியே இருக்கும். இதில் வந்து 2 காளை கன்றுக்குட்டி இருக்குது. இங்கே பாருங்கள், ப்ரௌன் கலரில் இருக்க ரெண்டுமே வந்து காளை. அந்த பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும்தான் வந்து கெடேரி. எங்களுக்கு வந்து இந்த ப்ரௌன் கலரில் இது மாதிரி வந்து பியோர் ப்ரௌன்லேயே ஒரு பால் மாடு வேணும்னு பார்க்குறோம். ஆனால் இந்த மாதிரி போடுறது எல்லாமே காளை. இதுக்கு முன்னாடி போட்டது எல்லாமே ப்ரௌன் கலரில் தான் இருந்துச்சு காளை. ஆனால் கெடேரி வந்து அந்த கலரில் போடுன்னு பார்த்தா இப்போ ரீசெண்டாக எதுவுமே போட மாட்டேங்குது. பாருங்க, அதுவும் இவனாக போட்டப்போ கெடேரியாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு பார்த்தோம். பாருங்கள், ரொம்ப அழகாக இது போடும்போது ரொம்ப குட்டியாக அழகாக இருந்துச்சு. அது கை கால் இருக்கிறதுக்கு இது வந்து கெடேரியாக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணோம். ஆனால் என்ன பண்ணுறது, காளையாக தான் போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இது எல்லாமே பிளாக் தான். இந்தாண்ட பார்த்திங்கன்னா black, white, white and black இப்படி தான் இருக்குது பால் மாடு. செவல் மாடு வந்து இப்போதைக்கு எங்ககிட்ட எதுவும்.